சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாங்க cooking உள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சமையல் பண்ணும்போது ஏனெல்லாம் பாத்திரம்லாம் சுத்த பத்தமாக இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா சோப்பு ஒன்று சமையல் தேய்க்கிற சோப்பு ஒன்று எடுத்துன்னு வந்து நம்ம மோட்ரு உள்ள தண்ணி வந்து இருக்குது பாருங்கள், கழுவுறேன். எப்பவுமே சமையல் பண்ணும்போது பாத்திரம்லாம் வந்து எண்ணெய் பிசுக்கு இல்லாத சூப்பராக வந்து தேய்க்கிறேன் பாருங்கள். எப்பவுமே பாத்திரம் பளிச்சுன்னு இருந்தால் தான் நம்ம எல்லாருமே வந்து பார்ப்பாங்க. இப்போ சுத்தமாக கை வச்சு தண்ணி இப்போ cooking கோசம் தண்ணி பிடிச்சி வைக்க போகிற பாருங்க. இப்போ ஒரு கேன் தண்ணியும் பிடிச்சிருக்கேன், அதையும் கை இருக்கேன். பிரியாணி செய்கிற குண்டானு கை வச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா என்ன டிஷ் செய்ய போகிறேன்னு தெரியாது. இப்போ drinkman பார்த்தீங்கன்னா பாத்திரம்லாம் சுத்தமாக அலசி எடுத்துட்டேன், நல்லா வலிக்கி எடுத்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் தக்காளி பாருங்கள், என்ன செய்கிறேன்னு டிஷ் அப்புறம் சொல்கிறேன். இப்போ சுத்தமாக அதை தண்ணியில் நல்லா பாருங்கள். நான் பம்ப் செட்டு மோட்டர்லேயே அழைக்கிற பாருங்க. வேறு அப்புறம் சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா பன்னிக்கறி அழைக்கிற பாருங்க. ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா புது முறையில் வந்து நான் என்ன செய்ய போகிறேன்னு நினச்சிங்கன்னா பன்னிக்கறி பிரியாணி எப்படி செய்ய போகிறேன் பாருங்கள் மக்களே. அனைத்து மக்களும் ட்ரிங்க் பண்ணி இப்போ வந்து பன்னிக்கறி பிரியாணி தான் செஞ்சு சாப்பிட்லான்னு ஒரு ஐடியா பண்ணியிருக்கேன். அனைத்து மக்களுக்கும் நன்றி. பார்த்தீங்கன்னா வீடியோவை கோஆப்ரேட் பண்ணுங்கள் மறக்காமல். இப்போ பார்த்தீங்கன்னா பன்னிக்கறி பிரியாணி எப்பவுமே யாருமே செஞ்சது கிடையாது. புது முறையில் நான் செஞ்சு எப்படி இருக்குன்னு உங்களுக்கு சொல்கிறேன், கமெண்ட் சொல்லுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இதெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கறியும் கட் பண்ணிக்கலாம். இதை பாருங்கள், எத்தனை ஐட்டம் இருக்குது, அத்தனை ஐட்டத்தை கட் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நான் ஒரு ஆள் தான் அதை மொத்தமே செஞ்சு சாப்பிட போகிறேன். பாருங்கள் எப்படி சமையல் பண்ணலான்னு நாங்கள் சொல்கிறோம் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பன்னிக்கறி தான் இது. பார்த்தீங்கன்னா 250 ரூபா விற்குது. பன்னி மேய்ச்சம் பணக்காரன்னு என்றைக்கா சொல்லிக்கிறாங்க. அதனால் இன்றைக்கி பிரியாணி செஞ்சு சாப்பிட்லான்னு பார்த்தேன். அன்றைக்கி பார்த்தீங்கன்னா வேறு வேறு லெவலில் செஞ்சு இது செஞ்சு காமிச்சேன், அதே கறி தான். இப்போ பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்குது. பசுமை வந்து நிறைய இருக்கும், நெய் பசனை அதிகமாக இருக்கும் பன்னிக்கறியில். பார்த்தீங்கன்னா 250 ரூபா விற்குது. பார்த்தீங்கன்னா அரை கிலோ தான் எங்கள் ஓனர் வாங்கி கொடுத்தாங்க. இதிலே பிரியாணி செய்யணும்னு சொன்னாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எப்படி எப்படி இருக்குது பாருங்கள். பச்சாவும் சாப்பிட்றாங்க. பார்த்தீங்கன்னா ஒரு பீஸு சாப்பிட்டு காமிக்க. இப்போ பார்த்தீங்கன்னா கோழிக்கறி பிரியாணி சாப்பிட்ருப்பீங்க, பீஃப் பிரியாணி சாப்பிட்ருப்பீங்க, மட்டன் பிரியாணி சாப்பிட்ருப்பீங்க. பார்த்தீங்கன்னா பன்னிக்கறி பிரியாணி என்றைக்குமே சாப்பிட்ருக்க மாட்டீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் செஞ்சு சாப்பிட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்ல போகிறேன் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா சைஸ் வந்து பன்னிக்கறி வந்து எந்த அளவுக்கு பீஸ் போடுற பாருங்க.
நல்ல பெரிய பெரிய பீஸாக போட்டுக்கிறோம் பாருங்கள். அதே இப்போ பார்த்தீங்கன்னா பேக்கரி கடையில் கேக்கு எப்படி விற்கிறாங்க பாருங்கள், நெய் கேக்கு அது மாதிரி இருக்குது பாருங்கள். அந்த பீஸை பாருங்கள், அது உள்ள கறி இருக்குது, மேலே பார்த்தீங்கன்னா கேக்கு மாதிரி இருக்குது பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயமே பிரியாணிக்கு போட்டாகணும். கண்டிப்பாக பன்னிக்கறிக்கு போட்டிருக்க மாட்டீங்க, அதுவும் ஒரு கூழ்மையான தன்மை உண்டது. இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் வந்து அதுவும் கூழ்மை, அதான் பன்னிக்கறிக்கு பன்னிக்கறி வெங்காயம் போட்டால் டேஸ்ட்டாக இருக்குன்னு நினைக்கிறேன். குளுத்திக்கும் குளுத்திக்கும் நல்லாயிருக்கும். தக்காளி ஒரு குழுமை தான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். மஞ்சத்தூள் வந்து லைட்டாக கறி மேலே எப்போவுமே கவிச்சி அடிக்கிறதுக்கு போட்டுக்கலாம். பார்த்தீங்கன்னா drinkmanக்கு லைக் பண்ணுங்கள், கொஞ்சம் வீடியோ மறக்காத பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா அடுப்புக்கு எல்லாம் தேவையான பொருள் தந்தாச்சு. வருவு இப்போ அடுப்பு பற்ற வச்சு விடுவோம். கொஞ்சம் அடுப்பு கலகலன்னு எரிஞ்சால் தான் கொஞ்சம் குயிக்காக வேலை ஆகும்னு நினைக்கிறேன். பார்த்தீங்கன்னா வெத்துப்பாட்டி எங்குன்னு தெரியல. முக்கியமாக தேவையானது அடுப்பு தான், அடுப்பு ஏறி விட்றது தான். இப்போ பார்த்தீங்கன்னா பிரியாணிக்கு தேவையானதுங்க பாருங்கள். பாத்திரம் வளர்க்கறதுக்கோசம் நல்லா வளக்கி சாம்பல் தடவி வச்சுக்கிறேன் பாருங்கள். மண் சாம்பல் தடவுனா கை கூட நோவாதுங்க. அப்புறம் கூட சோப்பு போட்டு வளைக்கலாம். இல்லைன்னா கெட்டியாக கறி பிடிச்சிச்சின்னா தேய்க்க கூட கஷ்டமாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு சிம்பிளாக 1 கிலோ தான் செய்ய போகுது. அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 150 இல்லை ஒரு 200 ml ஊற்றிக்கலாம். ஏற்கனவே வேறு பன்னீர் வந்து நெய் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா பிரியாணிக்கு இப்போ தேவையானது வந்து இப்போ பார்த்தீங்கன்னா இலை பட்டை முக்கியம். பார்த்தீங்கன்னா எண்ணெய் காஞ்சிச்சு நல்லா. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 5 ரூபா பட்டை 5 ரூபா இல்லாமல் போடலாம். நல்லா எண்ணெய் பக்கா காஞ்சிக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு இது இல்லை இல்லை சிவந்து கலரில் வந்துச்சு, நல்லா திட்டமான கலரு பதமாக வந்துக்குது. பார்த்தீங்கன்னா ஒரு 1/2 கிலோ வெங்காயம் இருக்கும்.
நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள் பன்னிக்கறி பிரியாணி எப்படி செய்யணுன்னு. இங்கே பார்த்தீங்கன்னா நான் சொன்ன ஐட்டம்லாம் போடுங்க, வேறு லெவலில் இருக்கும். நீங்கள் எப்படி எல்லா கறிக்குமே போடுறீங்களோ அந்த அளவுக்கு வெங்காயம் போட்டாகணும். நெக்ஸ்ட்டு வந்து கொத்தமல்லி போடலாம், புதினா போடலாம். வெங்காயம் வந்து செவுரில் லைட்டாக உப்பு போடலான்னுக்கிறேன். பார்த்தீங்கன்னா ஒரு 4 பீஸு பச்சை மிளகா மட்டும் போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி போடக்கூடாது. இப்போ பார்த்தா புதினா மட்டும் போடுற பிரியாணிக்கு, அதுக்கு மட்டும் வாசனைக்கு. பார்த்தீங்கன்னா புதினா போடும்போது வேறு லெவலில் இருக்குது. அப்போ பிரியாணி எந்த லெவலில் இருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். அப்படி தண்ணி இப்போ பாருங்க, சில்லி பவுடர் டர். இங்கே பாருங்க, தேவையான வங்கக்கடல் உப்பு, கல் உப்பு பாருங்க. எந்த லெவலில் கலர் வந்துக்குது பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கறி போட்டுக்கலாம். கேக்கு மாதிரி இருக்கு, நெய் கேக்கு மாதிரி ஆயிடுச்சு பாருங்க. வேறு லெவலில் மசாலாலாம் ஊறி இருக்கு. பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிலோ தக்காளி போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தயிர் பாருங்க. பார்த்தீங்கன்னா பீஸு வந்து நல்லா மசாலாவில் ஊறி இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா பீஸுங்களை மட்டும் அழுக்கழுக்காக எடுத்துக்கலாம். இப்போ எல்லா பீஸையும் எடுத்து வச்சுக்கின்னு சீக்கிரமாக பீஸு வேக வச்சு எடுத்துட்டேன் பாருங்கள். பன்னிக்கறி தனியாகவே எடுத்துட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்குது. பார்த்தீங்கன்னா தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கொச்சிக்குது. இங்கே பாருங்கள், இப்போ அரிசி போட்டுக்கலாம். இப்போ அரிசி போட்டுக்கலாம்.
ரொம்ப வெயில் காயுது, தனி தாகமாக இருக்குது. பார்த்தீங்கன்னா எடுத்து வச்ச கறி அது மேலே போட போகிறோம். டம்ப் போட்டுக்கலாம். வேறு லெவலில் வெந்திருக்கு பாருங்கள். மசாலா போட்ட பன்னிக்கறி பயங்கரமாக இருக்குது பாருங்கள். பிரியாணி பார்த்தீங்கன்னா போட்ட பன்னிக்கறி பீஸு அப்படியே எந்த லெவலில் வந்துருக்கு பாருங்கள். ஒன்று ஒன்றா நல்லா பூவாட்டம் வந்து போயிருக்கு. பாருங்க, போட்ட பீஸு இதுதான் பன்னிக்கறி பிரியாணின்னு போட்டுருக்கேன். வீடியோ மறக்காத பாருங்கள். சோத்தை பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குது. பிரியாணி பயங்கரமாக இருக்குது. பார்த்தீங்கன்னா எண்ணெயை விட பன்னி நெய் தான் முக்கியம். பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்குது. ஒரு பீஸ் கூட வேஸ்ட் ஆகாதுன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக மொத்தமே சாப்பிட்டு தான் உங்களுக்கு சொல்கிறேன் எப்படி இருக்குன்னு. பாருங்கள், ஒரு பீஸ் கூட வேஸ்ட் ஆகல பாருங்கள்.
அது போட்டா.
இங்கே பார்த்தீங்கன்னா பன்னிக்கறி பிரியாணி நீங்கள் சேஞ்ச் சாப்பிட்ருக்க மாட்டீங்க. அந்த நெய்க்கும் எண்ணெய்க்கும் அந்த தயிர் எல்லாம் போட்ட மசாலாக்கும் பயங்கரமாக பல பலன்னு எப்படி இருக்கு பாருங்க பிரியாணி. எல்லா பிரியாணியும் சாப்பிட்ருப்பீங்க, பன்னிக்கறி பிரியாணி சாப்பிட்ருப்பீங்க இருப்பீங்க. பாருங்கள் பீஸு எந்த லெவலில் இருக்குது பாரு. பயங்கரமாக நெய் பாஸ் அது நல்லா சாப்பாட்டில் நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா பிரியாணி பார்த்தீங்கன்னா புது முறையில் வந்து பன்னிக்கறி பிரியாணி செஞ்சுருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு உங்களுக்கு டேஸ்ட் சொல்கிறேன். வாங்க மக்களே, சாப்பிட்டு பார்ப்போம். இது அனைத்து மொத்தம் நானே ஒரு ஆளே சாப்பிட போகிறேன். பாருங்கள், வீடியோவை மறக்காத. இங்கே பாருங்கள், இப்போ பன்னிக்கறி வந்து புது முறையில் செஞ்சுக்கிறேன். உங்கள் கமெண்டில் சொல்லுங்கள் மறக்காமல். பிரியாணி எந்த அளவில் இருக்குதுன்னு நான் சொல்லி நீங்கள் போட்டு பாருங்கள். ஆனால் ட்ரிங்க் பண்ண மட்டும்தான் செஞ்சு சாப்பிட்ணும் அதுமாரி. அப்போ தான் பன்னிக்கறி வந்து ஒரு குளுமையான தன்மை. பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மேலே வந்து வாரி எடுத்து வைக்கிறோம். பார்த்தீங்கன்னா பாருங்கள், பயங்கரமாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா கறி பீஸு பாருங்கள். முறையில் இப்போ பார்த்தீங்கன்னா பன்னிக்கறி பாருங்கள்
சாப்பிடுங்க.
எப்படி சாப்பிட போகிறோம் பாருங்கள்.
போரிம்மா, போம்மா போம்மா.
பிரியாணியா வேறு லெவலில் இருக்கு பன்னிக்கறி பீஸு பயங்கரமாக வந்து இருக்குது பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கே கொடுப்பாங்கன்னு பார்க்குது. டாக் பாருங்கள், என் பக்கத்துலேயே இருக்குது. கொடுப்பாங்க கொடுப்பான்னு கொடுக்கவே மாட்டான் கண்டிப்பாக. அந்த நெய் டேஸ்ட்டும் பக்கா இருக்குது. அரிசியில் ஊறின பிரியாணி. இங்கே பார்த்தீங்கன்னா பன்னிக்கறி பயங்கரமாக இருக்குது, வேறு லெவலு. இன்னொன்று, கறி எடுத்துன்னு வரும்போது அனைத்து மக்களும் கறி எடுத்துன்னு வரும்போது உஷார்படுத்தி தான் எடுத்துன்னு வரணும். பேக்கிங் பண்ணும்போது கவுச்சின்றது வந்து பயங்கரமானது. எல்லாத்தையும் வந்து பாத்திரம் பயங்கரமாக இருக்குது பிரியாணியை. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவில் டேஸ்ட்டு நான் பார்க்கவே இல்லை எந்த இடத்தையும். பன்னிக்கறி பிரியாணின்றது இன்றைக்கி தான் பசல் முறை சூப்பராக இருக்குது, பயங்கரமாக இருக்குது. பார்த்தீங்கன்னா பீஸு பன்னிக்கறி பீஸு அப்படியே போட்டு வச்சுக்கிறேன் பாருங்கள். இந்த கலர் பாருங்கள், அப்படியே இருக்குது. பன்னி மேய்ச்சவன் பணக்காரன் ஆகினாலும் பணம் எங்கே இருந்தாலும் ஆனால் பன்னியை கட்டி மேய்க்கலாம் பாருங்குது. 10 பன்னி வாங்கினாலும் பணக்காரன் தான் எல்லாருமே. சூப்பர். பார்த்தீங்கன்னா பன்னிக்கறி பிரியாணி நீங்கள் தான் ட்ரை பண்ணோம், பக்காவாக இருக்குது. இப்போ நெய் தன்மை உண்டது இது. பார்த்தீங்கன்னா பணமே 250 ரூபா கொடுத்து வாங்கிட்டோம் 1 கிலோ. சூப்பர் டேஸ்ட் கிடைக்குது. அந்த நெய்யும் பசுமையும் பக்காவாக இருக்குது. பார்த்தீங்கன்னா எல்லா மக்களுக்கும் நன்றி. அனைத்து மக்களுக்கும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் தட்டி விடுங்க. Okay, bye.